சட்டமன்றத்தில் கொடுத்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் கொடுத்த உறுதிமொழியை அந்த துறை செயலாளர், தலைவர் செய்கிறாரா இல்லையான்னு கேட்டு அவரை சம்மன் செய்து அழைத்து அதை செய்வதற்கு உத்தரவிடுகின்ற அதிகாரம் பெற்ற வேல்முருகன் ஆகிய நான் சொல்லுகிறேன். பல விவாதங்களில், நான் பேசிய விவாதங்களில் கூட அது அரசு நிதி நிலைமைக்கு ஏற்ப பரிசீலிக்கப்படும், அரசு எதிர்காலத்தில் சிந்திக்கும் என்று நான் முதலமைச்சராக இருந்த இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் பல தோழர்கள் பேசி இந்த உறுதிமொழி தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழுவிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆதலால் நான் சமீபத்தில் கூட சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், இன்றைக்கு மாநகராட்சியினுடைய செயலராக இருக்கின்றவர், இன்றைக்கு சென்னையில் இருக்கிற பல்வேறு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு ஒரு முன்னூறு அதிகாரிகளோடு இந்த கூட்டத்தை நான் நடத்தினேன். அப்போது கூட இந்த பிரச்சனையை குறித்து நான் கேள்வி எழுப்பினேன். அரசு கொள்கை முடிவு என்று சொன்னார்கள். கொள்கை முடிவை குறித்து மா செக்ரட்டரி, துறை இயக்குநர்கள், செயலாளர் அளவிலே கூட விரைவில் எங்கள் குழுவின் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அன்றைக்கு அவர்கள் என்ன பதில் சொல்ல இருக்கிறார்கள் என்பதையும் நான் கண்டிப்பாக கேள்வி எழுப்புவேன். உங்களுக்காக சட்டமன்றத்தில், அதுவும் அந்த முதலமைச்சருக்கு நான் ஒரு ஆலோசனையாக சொன்னேன் போன கூட்டத்தொடர்ல, முதலமைச்சர் அவர்களே, இந்த தூய்மை பணியாளர்களிலிருந்து, அரசு ஊழியர்களிலிருந்து, ஆசிரியர்களிலிருந்து, செவிலியர்களிலிருந்து, டேங்க் ஆபரேட்டர்ல இருந்து, டிஓக்கு அசிஸ்டண்டா இருக்கிற தலையாரிகள் இருந்து கடைநிலை மக்கள் அனைவரும் உங்களுக்கு வாக்களித்து உங்களை இந்த நாட்டுடைய முதலமைச்சர் ஆக்கினார்கள். அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்ன வார்த்தை, அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் நீங்க இந்த நாட்டுடைய முதலமைச்சராக அமர வேண்டும் என்று சொன்னால் இவர்களை அனைவரையும் அழைத்து பேசி இவர்களின் கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றினால்தான் மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வர முடியும். இதை அரசியல் ரீதியாக நீங்கள் அணுக வேண்டும். தலைவர் ஸ்டாலின் அவர்களே, இது தேர்தல் ஆண்டு என்று நான் சொன்னேன். இந்த பேச்சினுடைய நகல் நான் வேண்டுமானால் அருமை தோழர் பாரதிக்கு அனுப்பி வைக்கிறேன். அது என்ன பெரிய நான் வலியோடு இருக்கிற பத்திரிகையாளர்களை வெளியில வந்து நான் சொன்னேன். எனக்கு தான் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏல நான் பேசுற பேச்சு மட்டும்தான் அங்க அனுமதிக்கப்படும். ஆனா அந்த குறிப்பு எனக்கு தரமாட்டாங்க, அந்த வீடியோ விஷயம் எனக்கு தரமாட்டாங்க. அப்ப நீங்க பாருங்க, இங்க எம்ஆர்எஃப் சேகர் வந்திருக்கிறார். எம்ஆர்எஃப் பிரச்சனை எழுபது நாளா நடந்துச்சு. சட்டமன்றத்துல பேசினேன். தொழிலாளர் துறை அமைச்சரோடு நாளை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னேன். அதே மாதிரி தொழிலாளரோடு எம்ஆர்எஃப் வச்சு தொழிலாளர் துறையினுடைய முதன்மை செயலாளர், தொழிலாளர் துறை ஆணையரோட பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கு ஒரு சுமூக தீர்வை நோக்கி அது பயணித்துக் கொண்டிருக்கிறது. உங்களை மாதிரி எண்பது நாளா சேலம் தலாலாமைங்கிற ஒரு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் நிறுவனம் அவன் மாட்டும் வந்தா வெளிநாட்டுல இருந்து கம்பெனியை தொடங்கினா அவங்க அனுமதியே இல்லாம மூடிட்டு போய் அவன் வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டான். அரசு இதுவரையில உங்களை மாதிரி போராடுகின்ற அவர்களை அழைத்து பேசல. இன்னைக்கு பசியும் பட்டினியும் இருக்கிறான். அவங்களுக்கு தீபாவளி இல்ல, உங்களுக்கு தீபாவளி இல்லாத மாதிரி பேசணும்னு சொன்ன உடனே சட்டமன்றத்தில் இன்றைக்கு அமைச்சர் பேச்சுவார்த்தை அவரோடு நடத்தியிருக்கிறார்கள் தலாமாவோடும் இன்றைக்கு தொழிலாளர். அதே மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்க இடையில அந்த மந்திரி இந்த மந்திரி இந்த ஆளு அவரெல்லாம் அனுப்பாதீங்க. தயவு செய்து உங்களுடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின், ஏன்னா நீங்க ஆட்சிக்கு திரும்ப வரணும்.
எல்லாரும் உங்க கூடவே இருந்து நடிக்கிறாங்க. நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுகிறேன். முதலமைச்சர் அவர்களே, உங்களிடத்தில் நடிக்கிறார்கள். அதிலையும் குறிப்பா ஆர் எஸ் எஸ் சங்க அதிகாரிகள், ஆர் எஸ் எஸ் பின்புலம் உள்ள அதிகாரிகள் உங்கள் உடனே இருந்து உங்கள் அரசாங்கத்தில் இயங்கி உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி தந்து, நான் முதலமைச்சரோட பேசுறேன். மெயின் டிமாண்ட் என்ன? ஏற்கனவே இவங்க எந்தெந்த மண்டலத்துல வேலை செஞ்சாங்களோ அந்த மண்டலத்துல இம்மிடியா எடுத்துக்கிட்டு வேலையை கொடுங்கன்றாங்க. இது இது என்ன? நீங்க பர்மனன்ட் பண்றது கூட ரெண்டாவதுக்கு வாங்க, நாங்க உட்கார்ந்து ஆறாவது முறை பேசுறோம், அது உயர் நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அதை நீங்க செய்யுங்க. ஒண்ணு, இதை செய்யல உங்களுக்கு என்ன சங்கடம்? இதுல என்ன ஈகோ? இதுல யாரு எங்க ஆந்திரத்துல இருந்து வந்த ராம்கி நிறுவனத்துக்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணுங்க, அவர் சொல்றதை கேளுங்க, அவர் ஐநூறு ரூபாயில பாதி எடுத்துக்கிட்டு பாதி கொடுப்பாரு, அவர் நாங்க வேலை செய்யணுமா? உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு, இத்தனை ஆண்டா வேலை செய்யறாங்க, பத்து ஆண்டு பதினஞ்சு ஆண்டு இருபது ஆண்டா வேலை செய்யற இவர்களை பணியந்திர முறையாக செஞ்சிருக்க வேண்டும். உங்க சட்டம் சொல்லுது ஒரு காலத்துல ஒரு ஆண்டு வேலை செஞ்சா போதுன்னு, அப்புறம் மூணு ஆண்டுன்றீங்க. இப்ப சர்வதேச பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்களுக்கு எல்லாம் சட்டத்தை வளைச்சிக்கிறீங்க. அப்படி வளைச்சு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு அதையும் நான் பதிவு செய்கிறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களில் இதே திமுக அரசு தொழிலாளர்களை பதினெட்டு மணி நேரம், இருபது மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி வேண்டுமானாலும் அரசு அரசு சார்ந்த நிறுவனங்களும் அல்லது தனியார் தொழிற்சாலைகளும் வேலை வாங்கலாம் என்று ஒரு தொழிலாளர் விரோத சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் வாய்ப்பத்தி இருந்த போது ஒரே ஒரு எம்எல்ஏ அந்த சட்டத்துடைய நோக்க காரணங்களை படித்துவிட்டு என் இருக்கையிலிருந்து ஏறி குதிச்சு முதலமைச்சர் இருக்கைக்கு சென்று இது தொழிலாளர் விரோத சட்டம், இதை குறைத்துக் கொள்ள முடியாது என்று கிழித்தெறிந்து. அதை காட்டியும் பேரவைத் தலைவர் என்ன பேசவே கூடாது, பேரவைத் தலைவர் தான் அப்பாவு, சில நேரங்களில் மட்டும்தான் பேச விடுவார். அவர் என்ன செஞ்சாரு? அவரு சட்டத்தை பாருங்க, ஒரு நாட்டு மக்களுக்கு கோடிக்கணக்கான தொழிலாளருக்கான சட்டத்தை ஏற்றுகின்ற போது சட்டத்தை படிச்சு ஏற்போர் இல்லை எங்க ஆதரிப்போர் அதிகம் என்று கருதுகிறேன், சட்டம் நிறைவேறியது. எத்தனை செகண்ட் ஆச்சு? பாரதி எத்தனை செகண்ட் ஆச்சு? ரெண்டு செகண்டா? ரெண்டு செகண்ட்ல இந்த நாட்டுல இருக்கிற ஏழு கோடி மக்களுக்கு சட்டம் இயற்றப்படுகிற இதெல்லாம் ஒரு மக்கள் அவையா என்று கேட்டு எதிர்ப்பு தெரிவித்து கிழித்தெறிந்தவன் வேல்முருகன். அதற்கு பிறகுதான் அந்த சட்டத்தில் இருக்கிற தாற்பயத்தை புரிந்து கொண்டு அதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் அனைத்து கட்சி தலைவர்கள், அங்கிருந்த கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை எல்லாருக்கிட்டையும் ஓடி ஓடி பக்கத்துல உட்கார்ந்து எதிர்ப்பு பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்க சொன்ன பிறகு ஐயோ அப்படியா இருக்கு அப்படியா இருக்கு என்று அதற்கு பிறகு பேசிய அத்தனை தலைவர்களும் வேல்முருகனுடைய கருத்தை நாங்கள் ஏற்கிறோம், எங்கள் கருத்து தான் வேல்முருகன் கருத்து, வேல்முருகன் கருத்து தான் எங்கள் கருத்து என்று அதற்கு பிறகுதான் சிபிஎம் சிபிஐ விடுதலை சிறுத்தைகள் என்று அனைவரும் எனக்கு ஆதரவாக பேசினார்கள். அப்படி பேசிய பிறகு அனைத்து தலைவரோடு சென்று மறுநாள் அண்ணன் விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவனை தொடங்கி கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் போய் முதலமைச்சர் கோட்டையில சந்தித்து அந்த சட்டத்தை எக்ஸிகியூட்டிவ், அதாவது நடைமுறைப்படுத்த விடாமல் ரத்து செய்தவன் வேல்முருகன், அதில் பங்காற்றியவன் வேல்முருகன். அப்ப அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், நான் உங்களுடைய போராட்ட களத்துக்கு நான் வரல. உங்க அலுவலகத்துக்கு முன்னாடி அன்னைக்கு நான் மதுரை, தேனி, திண்டுக்கல் இருந்த தொடர் பயணங்கள் இருந்த எங்க ஜெகதீஷ் பாண்டியன், வேணுகோபால் போன்றவர்களை நான் அனுப்பி வைத்தேன். கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளை அனுப்பி வைத்தேன். தொடர்ச்சியாக இரண்டு என்னுடைய அறிக்கைகளை பாருங்க. ரெண்டு அறிக்கை மிக காட்டமா மிக வலுவாக நான் வெளியிட்டிருப்பேன். ஆனால் இன்றைக்கு பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா இந்த பிரச்சனை இது முக்கிய மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை. இப்ப இங்க தொழிலாளர்கள் மட்டும் ஒற்றுமை இல்லை. இப்ப இங்க தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று உங்களுடைய நிலைமையை உணர்ந்து மற்ற மண்டலங்களில் வேலை செய்கின்றவர்களோ ஒரு ரெண்டு நாள் இது நியாயமான கோரிக்கையாக என் சக ரத்தம், என் சக உறவுகள், என்னோடு இந்த தூய்மை பணியில் ஈடுபட்டவர்கள் எண்பத்தி நான்கு நாட்களுக்கு மேலாக பசியும் பட்டணியுமா தீபாவளி இல்லாமல் வாடிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் இரண்டு நாள் இந்த பணியை புறக்கணிப்பேன் என்று அந்த உழைக்கும் பாட்டாளி வர்க்கம் முடிவெடுத்தால் சென்னை நாரிடுமோ நாராமா? சென்னை மட்டும் நாராது. யார் யாரு கோல வச்சுறாங்களோ அவங்க வீடு அவங்க தெரு எல்லாம் நாரும். ஆனா இங்க தொழிலாளிகளை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி, ஒற்றுமையை உடைக்கின்ற சூழ்ச்சி எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எண்பது நாளுக்கு மேல பாரதி அவருடைய ஒருங்கிணைப்புல உங்களை உடைக்க முடியலன்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா உடைக்கிற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. நான் ஒரு காலத்துல எம்ஆர்எஃப், அசோக்லேண்ட், எம்ஆர்எல், நான் வடசென்னையில தொண்ணூத்தி ஆறுல இங்க இருக்கிற நீங்க பெரும்பான்மையா வாழ்கின்ற வடசென்னை பகுதியில வேட்பாளராக போட்டியிட்டவர். நான் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி திருவொற்றியூர் தொகுதியில் அன்றைக்கு டி சி விஜயன் அவர்களை எதிர்த்து அன்றைக்கு குப்பன் அவர்களோடு நின்று களத்தில் மோதியவன். பால்ராஜ் அவர்களோடு டி கே பழனிசாமி போன்றவர்கள், விஸ்வநாதன் போன்றவர்கள், மறைந்த கே பி பி சாமி போன்றவர்களோடு திருவொற்றியூரில் அரசியல் களத்தில் பயணித்தவன். அதனால சொல்றேன், உங்களுடைய கோரிக்கை நூத்துக்கு நூத்தி பத்து சதவீதம் நியாயமானது. எந்த மக்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு வாக்களித்து உங்களை இந்த நாட்டின் அரியாசனத்தில் அமர வைத்தார்களோ அந்த மக்கள், அந்த அரசு ஊழியர்கள், அந்த ஒப்பந்த ஊழியர்கள், அந்த ஆசிரியர்கள், அந்த செவிலியர்கள், அந்த கிராம உதவியாளர்கள் என்று சொல்லக்கூடிய தயாரிகள் இருந்து டேங்க் ஆபரேட்டர்ல இருந்து சாதாரண கடநிலை ஊழியர்கள் அனைவரும் உங்களுக்கு வாக்களித்து ஆட்சி மாற்றத்திற்கு வித்திட்டவர்கள். இங்கே உட்கார்ந்திருக்கிற இத்தனை ஆயிரம் குடும்பங்களும் உங்களுக்கு வாக்களித்த குடும்பங்கள். அப்ப இன்னைக்கு அவர்களை மனசோர்வு அடைய விடாதீங்க. முதலமைச்சர் அவர்களே, மீண்டும் திமுக என்கிற கழகம், நாங்க கேட்கிறேன், வேல்முருகன் அவங்க கூட்டத்தில் இருக்கிறேன், எங்க அண்ணன் திருமாவளவன் உங்க கூட்டத்தில் இருக்கிறாரு, சிபிஎம் சண்முகம் உங்க கூட்டத்தில் இருக்கிறாரு, முத்தரசு ஐயா நீங்க வீரபாண்டி வந்திருக்காரு உங்க கூட்டத்தில் இருக்கிறாரு, வேற காங்கிரஸ் இருந்து வந்திருப்பாங்க, வந்தாங்களா? வந்தாங்க, அவங்க எங்க கூட்டத்தில் இருக்கிறாங்க. அப்ப கூட்டணி கட்சி நாங்க எல்லாம் உங்க ஆட்சியை கவுக்கிறதுக்கா பிளான் பண்ணுவோம். கொஞ்சம் சிந்திங்க. நாங்க இத்தனை தலைவர்கள் சொல்றோம், நீங்க கேட்க மாட்டேறீங்க. யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டுக்கிட்டு ஒரு ஜனநாயகம் ஏன் இந்த பிரச்சனையை பேசி முடிக்க மாட்டேன்றீங்க? எங்க அண்ணன் நேரு எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். அண்ணன் நேரு, இது உங்க துறை அண்ணன், நீங்க தானே டிசைடிங் அத்தாரிட்டி, நீங்க தலையிடுங்க அண்ணா, நீங்க பேசி முடிங்க அண்ணா, நானே அழைச்சிட்டு வரேன், நானே அழைச்சிட்டு வரேன். ஒண்ணு வேணாம், எழுநூத்தி அறுபத்தி ஒரு சம்பளத்துக்கு ஏற்கனவே பணி செய்து ஐந்தாறு மண்டலத்தில் நாளையிலிருந்து இவர்கள் அனைவரும் வேலைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் என்று ஒரே அறிவிப்பு, ஒரே அறிவிப்பு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களோ அறிவிங்க, அறிவிங்க. உங்களுக்கு தெரியாம உங்க மாநகராட்சியில ஒரு தப்பு நடந்துச்சு. நான் தான் அசோசியேஷன் கமிட்டி சார்பா வந்து கண்டுபிடிச்சேன். கிட்டத்தட்ட பல கோடி ரூபாயை அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்காமல் பல மாதங்கள் காத்து கிடந்தார்கள். அங்க இருக்கிற மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களை அழைத்து சாதாரண எளிய மக்கள் துப்புரவு பணியாளர்கள் இந்த கமிட்டி திருச்சி மாவட்டத்திலிருந்து அடுத்த மாவட்டத்திற்கு ஆய்வுக்கு புதுக்கோட்டை செல்வதற்குள் அந்த பன்னிரண்டு கோடி ரூபாய் துப்புரவு பணியாளருடைய சம்பளத்தை அக்கௌண்ட்ல போட்டுட்டு எனக்கு நீங்க ரிப்போர்ட் பண்ணணும், அல்லது நீங்க சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். ஒரே நாள்ல பன்னெண்டு கோடி ரூபாய். அது என்ன யாராவது துப்புரவு பணியாளர்கள் அசோசியேஷன் இருந்தா திருச்சி மாநகராட்சியில கேட்டு பாருங்க. கமிட்டி கலையத்துக்குள்ள அந்த மக்களுக்கு அக்கௌண்ட்ல போட வச்சேன். இல்லைன்னா அந்த கலெக்டர் அந்த மாநகராட்சி கமிஷனர் சம்மன் டு சென்னை சம்மன் பண்ணுவேன், மேல வந்து அதுக்கு பதில் சொல்லணும். அப்படி நான் எந்த அதிகாரியை எப்படி வேலை வாங்கணும், யாரை எப்படி டேக்கிள் பண்ணணும்ன்றது எனக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் அரசியல். நான் ரொம்ப பிஞ்சிலே பழுத்தவன். நினைவு தெரிந்த காலத்திலிருந்து அரசியல் இருக்கிறேன். ஆறு முறை தேர்தலை சந்திச்சிருக்கிறேன். ஜெயலலிதா ஒரு சட்டமன்றத்தில் அஞ்சு வருஷம், கலைஞர் அஞ்சு வருஷம், இப்ப தளபதி ஸ்டாலின் அவர்களோட அஞ்சு வருஷம், மூன்று முறை என் மக்கள் ஓட்டு போடல, அது அதை விட்டுருங்க. நல்லவனுக்கு இந்த காலமே இல்ல, அது வேற விஷயம், வேற அரசியல். ஆஹ் இங்க கூட வந்தவொடனே பாரதி சொன்னார், நீங்களா கண்டிப்பா சட்டமன்றத்துக்கு உள்ள இருக்கணும் அப்படின்னாரு. ஏன்னா இப்ப ஜூனியர்ல ஒரு பேட்டி இருக்கு, இந்த மக்களை நினைச்சு இப்ப நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டாங்கல்ல, அந்த வழியை நினைச்சு நான் ரெண்டு குழந்தை, நான் செத்தத்தை பத்தி கவலைப்படல அப்படிங்கிறான். இன்னும் ஒருத்தன் என் தம்பி செத்துட்டான், நானும் சாவ தயாரா இருக்கேன்றான். அப்புறம் இன்னொரு பொண்ணு, கர்ப்பிணி பொண்ணு, அதுவா நான் அவருக்காக இன்னொரு பிள்ளைய கூட நான் பெத்துக்க தயாரா இருக்கிறேன், அவருக்கு சாவ கொடுக்க தயாரா இருக்கிறேன் அப்படி என்றெல்லாம் பேட்டியை பார்த்த பிறகு ஐயோ தமிழ்நாட்டு மக்கள் இப்படியா இருப்பாங்க, அப்ப நம்மள மாதிரி ஆளுக்கெல்லாம் அரசியல் செய்வதற்கு இந்த மக்களோட எப்படி அப்படின்ற ஒரு கோபத்தின் வெளிப்பாட சில கூட்டத்துல பேசினேன். அதை எடுத்து உடனே நம்ம ஜூனியரோட நம்ம பத்திரிகை டிவி எல்லாம் வேல்முருகன் இனி தேர்தல் அரசியல் இருந்து ஒதுங்குகிறார், வேல்முருகன் இனி போட்டியிட மாட்டார், நானும் போட்டியில்லைன்னா இந்த குரலற்ற மக்களுக்கு யார் குரல் கொடுப்பான்ற ஒரு வினா இருக்கு. அது வேற விஷயம். நான் சொன்னது உங்களுக்கு இப்ப வந்து ஆயிரம் விடயங்கள். ஆனா எனக்கு இங்க டிவி மீடியாக்கள்லாம் இல்லை. இப்ப கூட நான் பேசும்போது டிவி லைவ்லாம் கட் பண்ணுவாங்க. ஏன்னா நான் ஆன்டி இண்டியன், நிறைய அர்பன் நக்சல் பாரி, அல்லது முன்னாள் தமிழ்நாடு விடுதலைப்படை தீவிரவாதி, இல்ல உலக தமிழினத்தின் ஒற்ற முகவரி வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வழி தோன்றல். அதனால உனக்கு நமக்கெல்லாம் டிவி மீடியா லைவ் எல்லாம் கிடையாது. அதாவது சட்டமன்றத்திலே பேசினேன். விஜய் குளிக்கிறார், விஜய் பல்லு விளக்குறார், விஜய் ஏந்து விட்டார் என்று எல்லாம் அப்படி சட்டமன்றத்திலே பேசினேன். இருபது நிமிஷம் பேசினேன். அந்த ஒரே ஒரு பேச்சு தாங்க இருபது நிமிஷம் வெளியே வந்திருக்கு. மீதி இந்த நாலு ஆண்டுகள்ல நான் பேசின முழு பேச்சு வெளிவரவில்லை.
வெளியே எனக்கு தரவில்லை. அப்படின்னா அரசு அதிகாரிகளே, ஒரு வேல்முருகனுடைய பேச்சு வெளியில் சென்றால் எந்த மாதிரியான பின் விளைவுகள் ஏற்படும், எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்று பயந்தாங்கொல்லி அரசு அதிகாரிகளே, என் பேச்சியை நீங்க அவை குறிப்புல நீக்கலாம், நீங்க முழு வீடியோவை தராம இருக்கலாம். உங்க பிரச்சனை முழுசா பேசியிருக்க, ஆனா வராது, ஒரு வரி வெளியே வரல, அந்த வீடியோ வரல. பதினெட்டு நிமிஷம் பேசினாக்க நாலு நிமிஷம் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா வீடியோ போக கூடாது, அது உங்களுக்கு போட்டு காட்டுவாங்க. உங்களுக்காக வேல்முருகன் ஒருத்தன் உங்களை பார்க்காம உங்களை சந்திக்காம சட்டமன்றத்தை சண்டையிட்டு கொண்டிருக்கிறான்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல, அது தெரியக்கூடாதுன்னு கொடுக்கல. பரவாயில்ல, ஒரே அன்னைக்கு பேசிட்டுங்க. உங்க பிரச்சனை, தலாமா பிரச்சனை, எம்ஆர்எஃப் பிரச்சனை, தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பல்வேறு பிரச்சனை. ஒரு அமைச்சர் இந்து நலத்துறை இந்து இந்து அறநிலைத்துறை அமைச்சர் இருக்காரு, அவர் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. அவர் என்ன சட்டம் கொண்டாரு தெரியுமா? இது மதச்சார்பின்மை நாடு, செக்குலர் தேசம் தான் நம்ம இந்தியா. அவரு ஒரு சட்டத்துல என்ன கொண்டு வந்திருக்காருன்னா, பாராயணங்கள், சமஸ்கிருதங்கள், யாக மந்திரங்கள் இது எல்லாம் கற்றுவிக்கப்படும், இதெல்லாம் பயிற்சிக்கப்படும், இதற்கெல்லாம் பயிற்சி தரப்படும் அப்படின்னாரு. நான் உடனே எழுந்து, இது பாலில் விஷத்தை கலப்பது போன்ற மோசமான சட்டம், இதை திராவிட மாடல் என்று சொல்லுகிற நீங்கள் சட்டமன்றத்தில் கொண்டு வந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அதே நேரத்தில் அந்த இந்து அறநிலைத்துறையிலிருந்து வர வருமானத்தை நீங்க கல்விக்கூடங்கள் திறக்கலாம், கல்லூரிகள் திறக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க, அதை நான் வரவேற்கிறேன். இங்க இருக்கிற என் ஏழை ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட இந்த ஆதி குடிகளாக இருக்கிற இந்த மண்ணின் பூர்வீக குடிகளாக இருக்கிற நம்முடைய பிள்ளை செல்வங்கள், தலைவர் அவர்கள் கொண்டு வந்த, கலைஞர் கொண்டு வந்த இந்த ஆதி குடிகளை சேர்ந்தவரும் அர்ச்சகர் ஆகலாம் என்கிற சட்டம் இருக்கிறது, அதை நான் வரவேற்கிறேன். அதற்கு மேலாக நீங்கள் இந்த பாசிச தன்மையோடு ஆர் எஸ் எஸ் ஹிந்த் பரிவார கும்பலுடைய அஜெண்டாவை இந்த சட்டத்தில் நுழைத்திருப்பதை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவருக்கு முகலாம் மாறி போச்சு. அங்கிருந்து அவரு கோபப்பட்டார். நான் அதை பத்தி கவலைப்படவே இல்லை. அதுக்கும் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அந்த கூட்டத்தொடர்ல உங்களுக்கு தெரியும், அவருக்கு எனக்கு சண்டை. அது என்ன சண்டைன்னு டிவி பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் எதுக்கு சொல்றேன்னா, இது எல்லாம் இப்ப முதலமைச்சருக்கு துணை முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்க அரசுக்கு நல்ல பேர் வரணும்னா நீங்க அவரு சொல்றாரு, இவரு சொல்றாரு, அவருக்கு ஈகோ பிரச்சனை, இவருக்கு ஈகோ பிரச்சனை, அவரு போய் சொல்லி இவங்க கேட்கல, அவங்க வேலைக்கு திரும்புங்கன்னு சொன்னா திரும்பல, அப்படி எல்லாம் நீங்க பார்க்காதீங்க. இன்னைக்கு இந்த நாட்டில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களுக்கு முதலமைச்சர் நீங்க தான். நீங்க இவர்கிட்ட இருக்கிற நியாயமான கோரிக்கையை உணர்ந்து, நான் என்ன படிக்கட்டுமா, விளக்கு வெளிச்சம் கம்மியா இருக்கு, இவர்களை பணியேற்றம் செய்ய வேண்டும் என்றும், வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது பணி நீக்கம் செய்திருப்பது நிர்வாகம் நடைமுறை, நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிந்து என்று தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறம்பட ஆற்றிய பணி கருதி இவர்கள் பன்னெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, உங்களை கைகூப்பி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அஞ்சு ஆறு மன்றத்தில் இருக்கிற இவர்களை எழுநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் சம்பளத்துல மீண்டும் அதே இடத்தில் நேரடியாக மாநகராட்சி எடுத்து பணி அமர்த்துங்க.
இதைத்தான் நாங்க சொல்றோம், இதைத்தான் நான் சொல்றேன், இதைத்தான் பாலாஜி சொல்றாரு, இதைத்தான் அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, இதைத்தான் அந்த சண்முகம் சொல்ல போறாரு, இதைத்தான் ஏற்கனவே செயலாளராக இருந்த சிபிஎம் பாலகிருஷ்ணன் சொல்றாரு, எல்லா தலைவர்களும் சொல்ற, இங்க முன்னூறு கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவர் நம்முடைய அண்ணன் தோழர் சக்திவேல் போன்றவர்கள் சொல்றாங்க. ஆக நாங்க எல்லாம் மதச்சார்பின்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க. நாங்க பாசிச கும்பலோட ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல, ஆர் எஸ் எஸ் ஓட ஒட்டு இல்ல, உறவும் இல்ல, இந்து முன்னணியோடு எங்களுக்கு எந்த நட்பும் இல்ல. என்னமோ சொல்லுவாங்களே, இந்த ஏ டீம் பி டீம் எல்லாம் பல கட்சிகளுக்கு பேர் உண்டு. அந்த மாதிரிலாம் எனக்கும் கிடையாது, சக்திவேலுக்கும் கிடையாது, இங்க யாருக்கும் கிடையாது. அதனால நாங்க எல்லாம் பாதிக்கப்படுகின்ற மக்கள் பக்கம் இருக்கிறோம், தொழிலாளர் பக்கம் இருக்கிறோம். முதலமைச்சருடைய உங்களுடைய அதே கடிதம் தான். நீங்க எதிர்கட்சி தலைவரும் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருந்து சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து நீங்கள் எழுதிய கடிதத்தில் நீங்கள் கையொப்பமிட்டிருக்கிறீர்கள். இங்க மு க ஸ்டாலின் வெறுமனே இருக்கு திமுக தலைவரா, இப்ப நீங்க மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இதே மாதிரி ஒரே ஒரு கையொப்பத்தை மட்டும் இவங்களை பணிக்கு எடுத்து நீங்க விடுங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது அத்தனை நான் ஓட்டாவே சொல்றேன், அரசியலாவே பேசுறேன். இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த ரெண்டாயிரம் குடும்பமும் கண்டிப்பா உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, உங்களெல்லாம் மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவாங்க. ஆனா இதை நீங்க செய்யல அப்படின்னா ஜாக்டோ டிஏ ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்கு, ஓய்வூதியதாரர்கள் ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்கிறார், பழைய ஓய்வூதிய திட்டம் தரன பல லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள், எந்த அரசு ஊழியர்கள் உங்களை அரியணையில் அமர வைத்தமோ அதே அரசு ஊழியர்கள் உங்களை இறக்குவோம் அப்படின்னு கங்கணம் கட்டி போராடி கொண்டிருக்கா. அவர்களுக்காக நான் பேசி கொண்டிருக்கிறேன். ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு என்றால் இது போன்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் வர்க்கத்திற்கான அரசு என்கிற ஒரு பெயர் இருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு ஆதரவான அரசு என்று இருக்கிறது. ஒப்பந்த பணியாளர்களை பணிநிரந்தரம் செய்கின்ற அரசு என்ற ஒரு நல்ல பெயர் இருக்கிறது. இது அத்தனையும் யாரோ ஆர் எஸ் எஸ் சங்க அதிகாரிகள் உங்களுக்கு கொடுக்கின்ற அறிவுரைகள், சங்க அதிகாரிகள் மட்டுமில்ல, அவர்களை சார்ந்த அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் கொடுக்கின்ற அறிவுரையை கேட்டு இவர்களை புறம் தள்ளுவீர்கள் என்று சொன்னால், நான் சொன்ன இத்தனை பிரிவு மக்களை நீங்கள் அழைத்து பேசி சுமூக உடன்பாடு எட்டப்படவில்லை என்று சொன்னால், நாங்க கூட்டணியில் இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஆதலால் நியாயமான இந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும்.